அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்துக்கும் 22வது நட்சத்திரங்கிறது வைநாசிக நட்சத்திரம். இந்த வைநாசிக நட்சத்திரம் என்ன மாதிரி பலன் கொடுக்கும்னா, முதல்ல உடல் உபாதைகளை ஏற்படுத்தும், அவங்கள வச்சு செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கும். சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய சூழல் வரும். அப்ப இந்த வைநாசிக நட்சத்திரத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்னா, அந்த நட்சத்திரக்காரங்களோட பழகும்போது ரொம்ப கவனமா பழகணும். அதுக்கு நீங்க மெடிக்கல் சம்பந்தமான டொனேஷன் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த நட்சத்திரம் சார்ந்த உடல் உறுப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மெடிக்கல் டொனேஷன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு 22வது நட்சத்திரம் அஸ்வினியா வரும். அஸ்வினினா தலையை குறிக்கக்கூடியது, தலைமுடியை குறிக்கக்கூடியது. யாருக்காவது ஏர்ஃபால் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நீங்க உதவி செய்யுங்க. அல்லது அஸ்வினி Hair Oil மாதிரி இருக்கக்கூடிய எண்ணெய், தலைக்கு எண்ணெய் பயன்படுத்துறாங்கன்னா அந்த எண்ணெயை வந்து நீங்க தானமா கொடுக்கலாம். இந்த மாதிரி மெடிக்கல் சார்ந்த விஷயத்துக்கு டொனேட் பண்ணீங்கன்னா வைநாசிக நட்சத்திரத்தோட நெகட்டிவ் ப்ராப்ளம்ஸை நீங்க சரி பண்ணிக்க முடியும். இப்படி பல்வேறு சூட்சமங்கள் அடங்கிய ஒரு வகுப்பை நான் சொல்லிக் கொடுக்க போறேன். வரக்கூடிய 23ஆம் தேதி வகுப்பு ஆரம்பிக்க போது 27 நாள் தொடர் வகுப்பு, தினமும் மாலை 5 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் 2 ஹவர்ஸ் இந்த வகுப்பு நடைபெற போகுது. ஸோ இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாம இதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்களுடைய ஜாதகம் நட்சத்திர ரீதியாக இலவசமாக பார்க்கப்படும். மேலும் 2000 பக்கங்கள் அடங்கிய PDF, நட்சத்திர சூட்சமங்கள் PDF, 1000 ஜோதிட டிப்ஸ், கோல்டன் விதிகள் கொடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்கள் இந்த வகுப்புல இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.